வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இந்த உண்மை கதை இது உண்மையிலுமே வந்து இந்த கதையை கேட்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விடயங்களை எல்லாம் உங்களால் கடந்து வருவதற்கு ஒரு உறுதுணையாக இல்லை ஒரு ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாக அல்லது ஒரு புரிதலை தரக்கூடியதாக இது இருக்கும். அந்த வகையில் நேற்று முதல் அந்த உண்மை கதை கதையினை நாம் பார்த்து வருகின்றோம். அவர் அந்த சம்பவம் இப்போ தானே நீங்கள் ஆன் பண்ணிட்டு வர ஆஃப் பண்ணிட்டு வர்றீங்க, உடனே ஆன் பண்ணணுன்றீங்களேன்னு, இல்லை அவங்க இன்றைக்கி பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் ஒரு ஆன் பண்ணி விட்டுறாரு. என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க ஏற்கனவே ஈபியில் இந்த சாவியை கொடுத்து தன்னுடைய சித்தப்பா மகன் தம்பி அவரிடம் கொடுத்து, நீ ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே இரு, நான் திரும்ப வந்து சொன்னதுக்கு பிறகு போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் வந்து என்னாச்சு அப்படின்னா, இடையில அதுக்குள்ளேயே அந்த வயதான நபர் அவருடைய சித்தப்பா சத்தம் போட்டதுனாலையோ ஏதோ இந்த காற்றுல புரியாமல் ஒரு பையன் அவருடைய தங்கச்சி பையனே போய் இது மாதிரி போட சொல்லிட்டாங்க, மாமா வந்து பக்கத்தில் பந்தல் போட போயிட்டாங்களாம், போட சொன்னாங்கன்னு சொல்லி அவன் சொன்னதை கேட்டு அவர் உடனடியாகவே போட்டு விடுறார். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க நம்ம தம்பி தான் நிப்பாட்டியிருக்கோம்ல ஆஃப் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதும் அந்த எலக்ட்ரிக் மரத்தில் க கல்லெல்லாம் கட்டிட்டு அந்த க அதாவது கம்பு கட்டுவாங்க இல்லையா, கம்பு கட்டிட்டு அதில் மேலே நின்று வேலை பார்ப்பாங்க. இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சு அதான் நம்மளுடைய சொந்த தம்பி தான் அங்கே நிற்கிறார்ல அப்படின்ற ஒரு தைரியத்தில் இவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே ஏறி உக்காந்துட்டார். அவங்க வந்து மரத்தில் ஏறி மேலே வந்து நல்லா உட்காந்துடுறாரு. கீழே அவருடைய மை அதாவது மைத்துனரை அந்த கீழே நின்றுட்டுருக்கிறாரு. இவர் மேலே அந்த நான்கு லைன் வரும் இல்லையா, த்ரீ பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு எர்த்து இருக்கும், நாலு லைன் போகக்கூடியது, அதில் ஏறி உட்காந்துருக்கார். இவர் இங்கே போட்டதும் அவர் என்ன ஆச்சிருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இவர் கீழே நின்றவர் அங்கேயிருந்து சத்தம் போட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளார வயல்வெளிக்குள்ளே அங்கேருந்து சத்தம் போட்டுட்டு அவர் இங்கே ஒடியாடுறாரு. இவர் அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ஆன் பண்ணிவிட்டு அந்த சாவியை கொண்டாந்து வைக்கிறப்ப அவங்க கேட்குறாங்க, என்னது நேற்று இப்போ தானே உடனே போய் ஆஃப் பண்ணீங்க, இப்போ ஏன் உடனே ஆன் பண்ணீங்க அப்படின்னு வேணா இவங்க மனதுக்குள்ளே தோணிருக்கு.
அவர் உடனே இல்லை இல்லை இன்றைக்கி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அவர் வந்துட்டு இருக்கிறப்ப தான் இவர் அங்கேருந்து சத்தம் போடுறது புரியுது. அவர் அதுக்கு முறை ஓடி போய் அந்த சாவி எடுக்கும்போது அவரை திரும்ப அவரால் என்ன பண்ண முடியலன்னா சரியாக ஆஃப் பண்ண தெரியலை. ஏன்னா அந்த பதட்டம் வந்துடுச்சு. எப்போ நம்மளுடைய வேலையில் ஒரு பதட்டம் வந்துடுச்சு அப்படின்னா நம்மளால் அதை நிதானமாக செய்ய முடியாது. அப்போது அந்த பதட்டம் வந்ததுனால அவர் ஓடி போய் அவரை குறையாக ஆஃப் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஓடியாடுறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. எல்லாரும் ஓடுறாங்க, கரண்ட் இல்லை, கரண்ட் அடிபட்டு கரண்டில் அடிபட்டுன்னு எல்லாம் ஓடுறாங்க. எல்லாரும் அந்த இது இது வந்து நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அப்போ வேகமாக எல்லோரும் ஓடிட்டே இருக்கும் பொழுது அங்கே போகும்போது அந்த நபர், அந்த சிறுவன் இருக்கிறார் இல்லையா, அவனும் அந்த சிறுவனும் அங்கே ஓடி போய் பார்க்குறான். அவனுடைய தந்தை தன்னிடம் வந்து ஆடையிலெல்லாம் கொடுத்து இதை துவைத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு போன தந்தை எங்கே அப்படின்னு அவங்க போய் பார்க்குறான். ஐந்து வயது இருந்தாலும் அவனுக்கு அந்த நிதானம் தெரிகிறது, அந்த கருத்து தெரிகிறது. அவருடைய தந்தை அங்கு அந்த லயன் மரத்தில் தலைங்கீழ தொங்கிட்டுருக்கிறார். அந்த காட்சி இவனுக்கு அந்த சின்ன மனசில் அது எப்படி பதியுது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப ஒரு அதிர்ச்சி. ஆனால் அது என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி. அப்போது அதை அங்கே கூடி நின்ன கூட்டத்தில் ஒருத்தர் ஏறுறாரு. அவர் போய் தொட்டோன்னா அவருக்கும் ஷாக் அடிக்குது. ஏன்னா அவர் சரியாக ஆஃப் பண்ணலை, அந்த பதட்டத்தில் சரியாக ஆஃப் பண்ணலை. எப்படியோ எல்லாரும் இறக்கி அங்கிருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க, கொண்டு வர்றாங்க. பெரிய அளவில் கூட்டம் கூட்டிகிட்டு, அதாவது இவருடைய மைத்துனரில் ஒருத்தர் காவல்துறையில் இருக்கிறாரு, அவருக்கு தெரிந்தவர் இன்னொரு அவருடைய சகலர் காவல்துறையில் இருக்கிறாரு. இது மாதிரியான ஒரு சூழலில் நீண்ட நேரம் வைத்துக்கொள்ள யாருமே விரும்பலை. இதை வந்து வச்சுருந்தா எதுவும் பெரிய அளவில் கேஸ் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து பார்க்குறாங்க. இல்லை அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மனைவி கதறி அழுகுறாங்க. என்னுடைய இரண்டு, அதாவது ஒரு மகன் ஐந்து வயது, ஒரு பெண் மூன்று வயது, இன்னொரு பெண் எட்டு மாதம். அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு கதறி அழுகுறாங்க. கொஞ்ச நேரமாவது இருக்கலாம், வைக்கலாம், இல்லை ஏதோ பாருங்கள், எப்படியாவது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா எப்படியாவது உயிர் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எந்த இடத்துலையாவது. அந்த சிறுவன் அவன் தனியே போய் உட்காந்து பாடிட்டு இருக்கிறான். என்ன பாடுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மனநிலையில் ஒரு சோக பாடல்களை, என் சோக கதையை கேளு, அந்த மாதிரி சில சோக பாடல்களை அவன் பாடிட்டு இருக்கிறான். நம்ம ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு தெரியுது தன்னுடைய தந்தை இழந்த இழப்பு அவனுக்கு தாங்க முடியல. இருந்தாலும் ஒரு சிறுவன் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு மனநிலையும் இருக்குது. இப்போ எல்லாம் முடிஞ்சு கிடுகிடுன்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவரை வந்து எரிப்பதற்காக, அந்த தகனம் செய்வதற்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. அப்படி போகிறப்ப அந்த பின்னாடியே இவனும் அந்த சிறுவனும் அழைத்து கொண்டு போகிறாங்க. அப்படி போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இவன் அந்த இடத்துல தான் அவனுக்கு ஒரு அழுவு வருது. என்ன அப்படின்னா, ஓ இனிமேல் நமக்கு வந்து நம்முடைய தந்தை வரப்போகிறதில்ல அப்படின்ற எண்ணம் அப்போ தான் தெரியுது. அவன் எவ்வளோ கதறி அழுகிறான், அப்பாவை கூப்பிடுங்க அப்படின்லாம் என்னென்னமோ சொல்கிறான். ஆனால் யாருமே அந்த அதற்கான ஒரு இதை கொடுக்க முடியல.
அவர் இவனுடைய கண் முன்னாடியே அந்த அவனுடைய தந்தை எரிவதை அவனால் பார்க்க முடியுது. எரிந்து கொண்டிருக்கிறதை பார்க்குறான், அந்த காட்சியை பார்க்குறான். இந்த சம்பவம் நடந்து முடிகிறது. அங்கிருந்து எல்லாம் வர்றாங்க. அப்புறம் அப்படியே அந்த நாட்கள் ஓடுகிறது. இவன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான், அந்த நாட்கள் ஓடுகிறது. இந்த தருணத்தில் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அந்த இறப்பதற்கு முன்பாக இவர்களுக்காக தனியாக ஒரு வீடு அங்கே கட்டி கொண்டிருந்தார். அவருக்கும் அவருடைய சித்தப்பா இருவருக்கும் சேர்த்து அந்த வீடு வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடு வந்து முழுமை பெறவில்லை. இருந்தாலும் இவங்களால் அந்த இடங்களில் பழைய தனியே ஒரு இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிய இந்த வீட்டுக்கு வேலை முடியாத அந்த வீட்டுக்கு அவசர அவசரமாக ஏதோ ஒன்று முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. இப்போ இந்த புதுசாக அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த தாய்கிட்ட என்ன அப்படின்னா, இப்போ குழந்தைகள்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்குறாங்க. அந்த சிறுவனுக்கு வந்து ஒரு ஆறு வயசு பள்ளிக்கூடம் போய் கொண்டிருக்கிறான். பள்ளிக்கூடம் சேர்த்தாச்சு. ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு போகக்கூடிய காலகட்டம். அவர்களுடைய அந்த குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் வளர்ந்துருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்குறாங்க. இப்பொழுது எல்லாம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய பொருளாதாரம், இவர்கள் வந்து எதை சார்ந்து இருக்கிறார்கள்னா அவர்களுடைய சிறிய மாமனாரை சார்ந்து அவங்க தான் எல்லா நிர்வாகமும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த மொத்த நில நிர்வாகமும் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. எதை கேட்கணும் அப்படின்னாலும் எது வாங்கணும் அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட போய் கேட்டு அவங்க பணம் கொடுத்து அதன் மூலியமாக தான் அவங்க வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு நிலை. அது மாதிரி அவங்க வாங்கிட்டு அந்த வாழ்க்கை முறை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த சிறுவனுடைய மனதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவன் இந்த காலகட்டங்களில் அவன் நிறைய நினைச்சு பார்க்குறான். என்ன அப்படின்னா, அவனுக்கு ஒரு அஞ்சு வயசாக இருக்கும்போது அவங்களுடைய தந்தையோட வெளியில் போன அந்த நாட்கள், அவர் வந்து இவனை தூக்கிட்டு போனது, எந்தெந்த இடத்துல எங்கே போனோமோ அவன் எல்லா நினைவுகளும் வந்து இருக்குது. ஆனால் இப்பொழுது நம்மிடம் நம்முடைய தந்தை இல்லை அப்படின்ற எண்ணம் அவன்கிட்ட இருக்குது. தினசரி ஒவ்வொரு நாளும் அந்த தாய் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, படுக்கிறப்ப இரவு நேரங்களில் தன்னுடைய கணவரை நினைத்து அழுகை. அந்த அழுகின்ற அந்த ஒலியின் ஓசையில் தான் இந்த மூன்று பிள்ளைகளும் வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. எப்போயுமே வந்து ஒரு அழுகை இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற அந்த அழுகை ஒலி இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த அழுகை ஒலியினுடைய சத்தத்தில் அவங்க வளர்ந்துட்டுருக்குறாங்க. அப்போ அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இதுலேருந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று செய்யணும். நம்ம அவனுக்குள்ள ஒரு ஒரு குரல் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டே இருக்குது. நீ இது இல்லை, நீ இன்னும் வேறு செய்யணும், வேறு பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணும். அவன் ஒரு வேலையை செய்ய போனான்னா இது உனக்கானது இல்லை, நீ வேறு செய்ய வேணும் அப்படின்றது சொல்கிறத அவன் உணர்றான். அதை ஆனால் மற்றவங்களுக்கு அது தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஒரு சிறிய பிராயத்திலிருந்தே அவனுக்கான சில நல்ல பழக்கங்களும் அவனுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த தாய் வந்து மிகவும் கட்டுப்பாட்டோட அந்த குழந்தைகளை வளர்க்கிறாள். யார் யாரோட சேரணும், யாரோட சேரக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் அந்த கட்டுப்பாடுகளுடன் அந்த குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ரொம்ப கட்டுப்பாடு அப்படின்னே சொல்லலாம். அந்த கட்டுப்பாடுகளோடு தான் அவங்க வளர்கிறாங்க. ஆனால் அவனுக்குள்ளேயும் சில மாற்றங்கள், சில நேர்மையான நீதியான அந்த மாதிரியான எண்ணங்கள், கேள்விகள் எல்லாம் அவனுக்குள்ளே வருது. அப்போ இப்படியே வளர்ந்துட்டுருக்கிற அந்த ஒரு குழந்தை ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு எண்ணங்களையும் ஒவ்வொரு பழக்கங்களையும் கடந்து வந்துட்டுருக்கிறான். அப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர்களில் வந்து கிராமங்களில் வந்து யாராவது ஒரு குழந்தை தப்பு பண்ணுச்சு அப்படின்னா எல்லாருமே தட்டி கேட்பாங்க. இப்போ யாருமே அது மாதிரி கேட்கறதில்ல. ஏன்னா அந்த குழந்தைய கேட்குறதுக்கு யாருக்கும் ரைட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அந்த வீட்டில் உள்ளவங்களே கேட்க முடியாதுங்கிற நிலை இன்றைக்கி இருக்குது. அந்த காலங்களில் அப்படி இல்லை. யாராவது ஒரு குழந்தை ஊரில் நின்று ஒரு தம் அடிக்கிறாங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, இல்லை பீடி குடிக்கிறாங்க அப்படின்னா மற்ற எல்லாருமே கேட்பாங்க. அது மற்ற அந்த வீட்டுக்கும் செய்தி போயிடும். அதனால் எல்லா சிறுவர்களுமே அந்த ஊரில் இருக்கிற எல்லாரையும் பார்த்தாலுமே ஒரு மரியாதை, பயம் இருக்கும். அப்போ அவங்க அந்த யாரும் எதுவுமே செஞ்சிட மாட்டாங்க, அவ்வளோ ஈஸியாக செஞ்சிட மாட்டாங்க. அந்த மாதிரியான நிலை அப்பொழுதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரியான நிலை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி அவங்க பல சிறுவர்கள் தேவையில்லாத ஒரு சிறுவர்களுடைய தொடர்புகள் ஏற்படும் பொழுது அவனுக்கு இந்த பழக்கம் ஏதாவது ஒன்று அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இந்த கட்டையை வச்சு கு குடிக்கலாம், இதுலேருந்து புகை எடுக்கலாம் அப்படின்னு தாளை சுருட்டி அந்த பையன் அவன் இழுக்கிறத ஒருத்தர் பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு அதட்டுறாரு. நீ வந்து உன்னுடைய தந்தையை பற்றி நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லி அரட்டி பேசும்பொழுது அந்த வீட்டுக்கு அந்த செய்தி தெரியுது. அது தாள் தான் அப்படிங்கிறதுனாலும் அந்த விஷயம் வந்து தவறான விஷயமாக பார்க்கப்படுது. அப்போ அதை கண்டிஷன் பண்ணும் பொழுது அன்னையிலிருந்து அந்த பழக்கத்திலிருந்து அவன் வந்து அது அது தவறு, அது நாம் இனிமேல் செய்யக்கூடாது, அது இல்லை, அது நம்மளுக்கானது இல்லை அப்படின்றத அவன் விடுறான். ஏன்னா ஒவ்வொரு செயல்களை செய்கின்ற பொழுதும் இது உனக்கானது இல்லை, இன்னொரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒளி வந்து அவனுக்குள்ளே ஒளிச்சிக்கிட்டே இருக்குது. அதை தொடர்ந்து அவன் செஞ்சுட்டே இருக்கிறான். அதுக்கு ஏற்ப அவன் செஞ்சுட்டே தான் வந்துட்டுருக்கிறான். அந்த மாதிரியான சிந்தனைகளோடு அந்த சிறுவன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கிறான். இப்போ நம்ம ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு சொன்னோம் இல்லையா, அது மூன்று நான்கு அப்படின்றத வளர்ச்சியை வளர்ந்துட்டுருக்கிறான். இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல முக்கியமான மாற்றங்கள் அவனுக்குள் எழுதுகின்றது. அது என்னென்ன மாற்றங்கள் எழுந்தது அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம். நன்றி.